السلام عليكم ورحمه الله وبركاته ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين قال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم مفتاح الصلاة الوضوء أو كما قال عليه الصلاة والسلام على بطر أرلالا نكر الله عن بريون الله بن فائر كل உயிரிடும் மேலான கண்மணி மஹமதுலாஹி சல்லா பாலிஹி வசல்ல அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த தோழர்கள் குடும்பத்தார்கள் உம்மத்தார்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக எல்லாம் அல்ல ரபுல் ஆலமி உனிடம் நிறைந்த ரமலானுடைய காலங்களில் நாம் செய்கிற எல்லா நல்ல அமல்களையும் அல்லாஹ் அமுழுவானாக பாவத்திலிருந்தும் பாவத்தின் தொடர்பிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக வாழும் எல்லாம் ஆரோக்கியத்துடன் அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக அமல் செய்து வாழுகிற நசீவை அல்லாஹ் நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் தந்திடுவானாக ஈமானுடன் வாழ வைத்த ஆலமீன் ஈமானுடன் மரணிக்கிற நசீபை அல்லாஹ் நமக்கு தருவானாக புனிதமிக்க ரமலானின் ரஹ்மத்தையும் அவசரத்தையும் முழுமையாக பெறுகிற நசீபை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் சொந்தமாக்கி தருவானாக கண்ணியமிக்க முன்னியங்களே அல்லாஹுடன் விளையார்களே இன்று ஓதப்பட்ட சூரா சூரா அல் மாஹிதா மாஹிதா என்ற சூறாவிலே ரபுல்லாலமின் அல்லாஹு தாலா இந்த உம்மத்திற்கு தரப்பட்ட என்ற பாக்கியத்தை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிறார் இந்த சமுதாயத்திற்கு மட்டுமே சொந்தமான ஒழு என்ற அமல் தொழுகைக்கு முன்னால் நாம் செய்கிற ஒழு எத்தனை பேர்கள் அந்த உதவினுடைய சட்டத்தை புரிந்து உதவி செய்கிறோம் உதவினுடைய சிறப்பை புரிந்து உதவி செய்கிறோம் ஒழு என்றால் என்ன அது இந்த உண்மத்தில் எவ்வளவு பெரிய பாக்கியமான ஒரு பெரும் அருள்கொடை என்பதை இந்த சமுதாயம் நாம் வழங்கிக் கொள்ள வேண்டும் அல்லாஹ் தஆலா இந்த ஓதப்பட்ட வசனத்தில் எப்படி உது செய்யணும் என்று அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான் யா அய்யுஹல்லதீன ஆமனு முஃமின்களே இதா குந்தும் இலஸ்ஸலாதி தொழுகைக்காக நீங்கள் தயாரானால் ஃபஸ்லு வுஜூஹகும் வஐதீயகும் இலல் மராஃபிதி உங்கள் முகங்களை கழுவிக்கொள்ளுங்கள் உங்கள் கரங்களை முட்டுக்கை வரை கழுவிக்கொள்ளுங்கள் அதே போன்று உங்களுடைய கால்களை கழுகி கொள்ளுங்கள் உங்களுடைய காதுகளுக்கு மசாஜ் செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய ஆயத்தை குறித்து அல்லாஹு குறிப்பிடுகிறார் முகமது சொன்னார்கள் தொழுகையின் சொர்க்கத்தின் திறவுகோல் அது தொழுகை தொழுகையின் திறவுகோள் ஒழு என்று நாயகம் சல்லா அலி சொல்லம் சொன்னார்கள் என்பது இந்த உம்மத்திற்கு தரப்பட்ட பெரும் வாக்கியம் அது செல்லலாலை செல்லம் சொன்னார்கள் நாளை மறுமையில் என் உம்மத்தை கண்டுபிடிப்பதற்கான அடையாளமே ஒதுதான் என்று சொன்னார்கள் அவர்கள் வாழ்கிற காலங்களில் ஒது செய்து ஒது செய்து எல்லா சமுதாயமும் நிற்கிற அந்த பெரு கூட்டத்தில் வம்சர் பெருவெளியில் என் சமுதாயத்தினுடைய முகங்கள் பிரகாசிக்கும் என் கைகள் பிரகாசிக்கும் என் கால்கள் பிரகாசிக்கும் அவர்கள் செய்து செய்து என்றாலே அதனுடைய பொருளை பிரகாசம் தான் அர்த்தம் ஒழு என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் நம்ம பொருள் தெரிஞ்சிருக்கிறோமோ இல்லையோ ஆனா ஒழு என்ற வார்த்தைக்கு அது பிரகாசம் என்று அர்த்தம் எனவே அது நாளை மறுமையில் பிரகாசிக்க செய்யும்

ஒரு ஐம்பது அடி தூரத்துல தண்ணீர் இருக்கும் ஆனால் வருவதற்குள்ளாக அந்த இடத்துல தயமும் செஞ்சிட்டு அந்த இடத்துக்கு வந்து உதவு செஞ்சார் சகாபாக்கள் கேட்டாங்க என்ன யாரும் அடி தூரத்துல இருக்குது நீங்க எப்பொழுதுமே பாத்ரூமுக்கு போனா சுய தேவையை நிறைவேற்றிட்டா உடனே உதவி செஞ்சீங்க யாரும் சூழலா ஆனா தண்ணி இருக்கத்தானே செய்து அதற்குள் நீங்க ஏன் நீங்க தயமும் செஞ்சீங்கன்னு கேட்டார் நபிகள் நாயகம் செல்லல்லா அலி சொன்னார்கள் தண்ணீர் இருக்கிற இடத்தை அடைவதற்குள் எனக்கு மூத்து வந்துட்டா நான் ஒது இல்லாம மூத்தா போயிடக்கூடாதுன்னு நான் சொல்லலாம் சார் என் வாழ்நாள் ரூபு பிரிகிற பொழுது கூட நான் ஒதுவுடன் மூத்தாகணும் நான் ஒதுவோடு இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க

ராத்திரி எப்பொழுதுமே படுக்கிற பொழுது ஒவ்வொருடன் படுக்கிற பழக்கம் இருக்குமானால் அல்லாஹ் பாதுகாக்கட்டும் அல்லாஹ் எல்லோருக்கும் நீண்ட ஆய நமக்கு தரணும் அப்படி ஒருவேளை ரூஹ் பிரிஞ்சிட்டா அது ஷஹாதத்தினுடைய மரணம் நாங்க செல்லலாரி சார் ஷஹாதத்தினுடைய மரணம் எவ்வளவு பாக்கியமானது எனவே நான் செல்லலாரி செல்லம் சொன்னார்கள் நீங்கள் ஒழு செய்து விட்டு இரவிலே படுத்து பாருங்கள் உங்களுடன் உங்கள் பாதுகாப்பிற்கு ஒரு மலக்கும் இருக்கிறார் நீங்கள் எப்பொழுதெல்லாம் இடையில எழுந்திருக்கிறீர்களோ அந்த மலத்து எழுந்திருச்சு இப்படி துவார் செய்கிறார் மன்னிக்கணும் இவர் ஒதுவோடு படுத்திருக்கிறார் சொன்னாங்க சாதாரண விஷயம் கிடையாது இரவு விவாதத்தை பெற்றுத்தரும் என்பத நாம அதான் சொல்றோம் நம்ம தொழுகைக்கு மட்டும்தான் நினைக்கிறோம் வகு இந்த ஊமத்திற்கு கிடைச்ச பெரிய சொத்து அது பெரிய பெரிய வேலைகளை எல்லாம் செய்யும்

எனக்கு முன்னால உங்க காலடி சப்தத்தை நான் கேக்குறேன் விம சபக்த நீர் எனக்கு முன்னால நீங்க எப்படிங்க சொர்க்கத்துக்கு போனீங்கன்னு கேட்டாங்க விளாரடிகள் தான் எனக்கு முன்னால நீங்க எப்படி குந்து நீங்க சொர்க்கத்துக்கு யார் யார்கிட்ட கேட்கிறார் மிக நாயகம் செல்லும் விளாரடி அல்லாவிட்ட கேட்கிறார் விளாரடி அல்லா சொன்னாங்க யார சூழல்லா ரெண்டு விஷயம் ஒண்ணு மா அத்தூ இல்லா தவல் நான் எப்ப வாங்க சொன்னாலும் ஒது இல்லாம வாங்க சொல்ல மாட்டேன் ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் சொன்னாங்க இந்த ரெண்டு விஷயத்தையும் நாம் ரொம்ப கவனிக்க வேண்டிய வார்த்தை நான் எப்ப வாங்க சொன்னாலும் ஒதுவும் இல்லாம வாங்க சொல்ல மாட்டேன் யாரும் சொல்லலாம் இரண்டாவது விஷயம் மகத இல்லாதோ எனக்கு எப்ப ஒதுவும் முறிஞ்சாலும் அடுத்த நிமிஷம் உதவு செஞ்சவண்ண நான் ஒது இல்லாமல் இருந்ததே இல்லைங்கிறார் வாழ்நாள் முழுக்க ஒவ்வொரு நிமிஷமும் ஒதுவுடன் இருக்க ஆசைப்பட்டவங்க இருக்கிறாங்க அதனுடைய மதிப்பை தெரிஞ்சவங்க அதனுடைய கண்ணியத்தை தெரிஞ்சவங்க

உபு இந்த உம்மத்திற்கான பெரிய பாக்கியம் அது நபிகள் நாயகம் செல்லம் ஆகும் பாடகியம் செல்லம் ஒகூர் செஞ்சு விட்டு மிச்ச தண்ணீர் இருக்குற ஃபகுலர் மான் சொல்லுவாங்க ஒவூர் செஞ்சு முடிச்ச உடனே தண்ணியில விரல்ல இருந்து வடிக்கிற அந்த தண்ணீர் இருக்குல இதை குடிக்கிறது செல்லலா இஸ்வரன்னு சொல்லதாக்குனாங்க அதுல ஷிஃபா இருக்குங்கிறாங்க அதுல ஆரோக்கியம் இருக்குன்னு அந்த வருது அதுல பறக்கத்து இருக்குன்னு அந்த வருது அலி அடி அம்மா சொல்லுவாங்க நின்னுட்டு அந்த தண்ணியை இப்படி குடிச்சிட்டு சொல்லுவாங்க ரெண்டு தண்ணி தான் உலகத்துல நின்று குடிக்கணும் ஒன்று ஒண்ணு ஜம்சம் இன்னொன்னு ஒவ்வொரு மிச்சமான தண்ணி இருக்கிறாங்க நபிகள் நாயகம் செல்லந்தா அழைக்கும் செல்லும் ஒவ்வொரு மிச்சமான அந்த கடைசி தண்ணீர்ல பறக்கத்து இருக்குது இந்த உம்மத்திற்குன்னு செல்லந்தா செல்லும் அதை குடிப்பார்கள் அது எவ்வளவு ஒரு பாக்கியமானது இன்னொரு வார்த்தையை சொல்ற பெருமக்கள் சொல்றாங்க சக்கராத்து நேரத்துல களிமா நசீபாகிறதுக்கு அந்த தண்ணி பெரிய பாக்கியமானதுங்கிறாங்க மூத்தருடைய நேரத்துல ஷைத்தானுக்கு தப்சீர்லயே பெரிய தப்சீர் எழுதுனவங்க தப்சீர்ல கபீர் எழுதின இமாம் பெரிய இமாம் அவங்க அந்த இமாம் தங்களுடைய வாழ்நாளில் கடைசி நேரத்துல களிமா சொல்ல முடியாம பெரிய அளவோட தவிச்சிட்டாங்க களிமா நாக்குல அந்த கடைசி நேரத்துல அந்த நேரத்துல அவங்களுடைய பெரியவங்க நஜிமந்தின் குபரா அம்மன் தும்பா ஒண்ணுமே செய்யல போய் ஒழு செஞ்சாங்கன்னா ஒழு செஞ்சு முடிச்சிட்டு விரல்ல இருக்கிற அந்த தண்ணியை கொண்டு வந்து அவங்க முகத்தில் தெளித்தாங்க அல்லாவுக்கு நான் அவ்வளோ களிமா வந்துச்சு அந்த தண்ணீர் அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை பெரிய பாக்கியமான ஒவ்வொருவனுடைய பாக்கியம் இந்த உம்மத்திற்கு கிடைச்சது நபிகள் நாயகம் செல்லல்லா அழைக்கும் செல்ல ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொருடன் இந்த உம்மத்தை கட்டாயப்படுத்தினார்கள் குறைந்தபட்சம் கோபம் வந்துட்டா போய் உதவு செஞ்சிருங்க நாங்கள் செல்லல்லாவே செல்லம்

கரெக்டா உது செய்யறதுக்கு தண்ணிய வச்சு நிப்பாங்க சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ராத்திரி முழுக்க ஹிதுமத்துல இருப்பார் வேண்டாம் சொன்னாலும் கேட்க மாட்டார் ரசூலுடைய உதுவுக்காகவே தண்ணீரோடு இவர் இருப்பார் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் வந்து அப்படியே உது செஞ்சிட்டு இருக்காங்க இவர் தண்ணிய ஊத்துறாரு உது செஞ்சிக்கிட்டே இருக்கும்போது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க யா ரபியா சல்லி வதீக ஷைஆ உங்களுக்கு ஏதாவது வேணுமா கேளுமான்னு சொன்னாங்க ஒரு 11 வயசு புள்ளைட்ட

நபிகள் அலி செல்ல கண்டிப்பாக உனக்காக நான் அதை வாங்கி தரேன் உனக்காக அந்த பாக்கியத்தை வாங்கி செய்வதற்காக தண்ணீர் ஊற்றிய அந்த சஹாபிக்கு நபிகள் கொடுத்தேன் பெருமக்களை எனவே சஹாபிகளுக்கு பெருமானா அலி செல்லம் சொல்லுற ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா ஒது செய்யம் அல்ல ஹதீஸ் முழுக்க நீங்க தேடி பாருங்க இந்த வார்த்தை இடம் பெறுது ஒலுவை பரிபூர்ணமாக செய்யுங்க ஹதீஸ்

கால்ல தண்ணி படலன்னா அந்த கரண்டை கால் நரகத்திற்கு சொந்தமாயிடும் நாங்கள் செலவாக செல்லும் கரண்டை கால் வரைக்கும் தண்ணி படணும் எனவே ஒது என்பது பெரிய பாக்கியம் அது உடல் ரீதியான ஆரோக்கியம் மன ரீதியான மன அழுத்தத்திற்கு ஆரோக்கியம் இந்த உண்மத்திற்கு கிடைச்ச பெரிய சொத்து நாளை மறுமையில் நம்மை பிரகாசிக்க செய்கிற பெரிய அமல் இதையெல்லாம் தாண்டி ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன் அமெரிக்காவில் அமெரிக்காவில் நியூயார்க் நகரத்தில் நடந்த ஒரு நிகழ்வு ஒரு பள்ளிவாசலை கடந்து சென்ற ஒரு டாக்டர் ஒரு பள்ளிவாசலை கடந்து போகிறாரு அவன் நியூயார்க்ல முஸ்லீம்கள் உது செய்யறத பாக்குறாரு உது செய்ய காட்சி ஆச்சரியமா அவர் பார்த்தாரு அந்த முஸ்லீம் உது செஞ்ச உடனே ஒரு முஸ்லீம் கூப்பிட்டார் அந்த டாக்டர் என்ன செஞ்சீங்கன்னு கேட்டார் அவர் சொன்னாரு இதற்கு பேர் நாங்கள் உது இதை எப்படி செய்வீங்க எங்க நபி ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு நேரம் தொழுகைக்கு செய்ய சொல்லி இருக்கிறாங்க நாங்க செய்வோம் அதனுடைய பயன் தெரியுமான்னு அவர் கேட்டார் பலன் தெரியுமான்னு கேட்டார் ஏன் செய்றீங்கன்னு கேட்டார் அவருக்கு பதில் தெரியல அவர் வித்தியாசமா ஒண்ணு கேட்டாரு நீங்க உதவு செய்யும் போது முகத்தை கழுகு நீங்கள் பார்த்த கையை கழுகு நீங்க பார்த்த கால கழுகு நீங்க பார்த்த இதுவெல்லாம் முன் இருக்கிற உறுப்புகள் தூசிப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது பின்னாறு பெடரியில ஏன் இப்படி தண்ணியை வச்சு தொடச்சீங்கன்னு கேட்டார் பெடரியில பெடரியில் எதுக்கு மசல் செஞ்சீங்கன்னு கேட்கிறார் அவர் இந்த முஸ்லிமுக்கு அதுக்கான பதில் தெரியல அவர் சொன்னார் இல்ல எங்களுக்கு தெரியாது எங்க நபி சொல்லி இருக்கிறாங்க ஒதுவுல இந்தந்த உறுப்புகள்ல தண்ணி படணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க சரி மத்த உறுப்புகள் எல்லாம் முன்னால இருக்குது டெஸ்ட் ஆகும் அதனால நம்ம என்ன செய்யறோம் ஆனா பின்னால இருக்கிற உறுப்பு இல்லையா இது பெடரிக்கு ஏன் தண்ணி படணும் பெடரிக்கு எதுக்கு மசகு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன் இந்த மாதிரி நிறைய பயன்கள் இருக்குது ஒதுவுல அவர் தெரியாதுன்னுட்டாரு அந்த டாக்டர் நான் முஸ்லீம் டாக்டர் அவர் சொன்னாரு இதுக்கான விளக்கத்தை நான் சொல்ற கேளுங்கன்னு சொன்னாரா நான் யார் தெரியுமா பெரிய ரிசர்ச்சுக்காக நான் அமெரிக்காவுக்கு வந்திருக்கிறேன் ஒரு பெரிய ரிசர்ச் நடத்தணும் நாங்க என்னன்னா உலகத்திலேயே அதிகமாக மென்டல் ஹாஸ்பிட்டல் இருக்கிறது நியூயார்க்ல மன ரீதியாக பாதிக்கப்படுகிற மென்டல் அதிகமாகிறது இந்த நாடுகள்ல அதிகமா இருக்குது இது சம்பந்தமான ஒரு ரிசர்ச் அமெரிக்கா முன்னெடுத்திருக்கு உலகத்தினுடைய பெரிய டாக்டர்களை எல்லாம் கொண்டு கோடிக்கணக்கான செலவு பண்ணி ஒரு பெரிய நடத்தி ஆகலான்னு ஒரு பெரிய உடம்புக்கு போகிற நரம்புகள் ரொம்ப மெல்லிய நரம்புகள் எல்லாம் உடம்புக்கு போகுது அது கொடுக்குற உத்தரவுகள் தான் உடம்பு செயல்படுது எனவே அந்த நரம்புகள்ல ரொம்ப கிருத்திகளான நரம்பு பெடவை வழியா போகுதுன்னு நாங்க கண்டுபிடிச்சோம் அந்த நரம்புல மேல ஏற்படுகிற காய்கள் தன்மை உள்ள நரம்புல ரத்த ஓட்டத்தை தடைப்பட என்ன செய்யணும்னா ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு தடவை தண்ணி எடுத்து லேசா ஈரப்படுத்தணும் எங்க ரிசர்ச்சினுடைய முடிவு ஆனா உங்க நம்பி சாதாரணமா சொல்லி தந்திருக்கிறாங்க நீங்க சொல்றீங்க காரணம் கேட்டாலும் உங்களுக்கு தெரியல எனக்கு இந்த மாற்றத்தை நினைச்சு பிரமிப்பா இருக்குதுன்னு அவர் சொன்னார் ஒரு சுத்தின் நாம நினைக்கிறோம் ஒரு நினைக்கிறோம் அந்த ஒதுவும் அந்த சுண்ணத்தும் இந்த உண்மத்திற்கு அது எவ்வளவு பெரிய ஆரோக்கியங்கிறத இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் கோடிகளை செலவு பண்ணி பெரும் முயற்சிக்கு பின்னால கிடைக்கிற ஆய்வின் முடிவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு ஒரு சுன்னதாக சொல்லி தந்தார்கள் இல்லாமல் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்லாஹ் விளங்குவதற்கும், அமைசிவதற்கும் அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. மஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாதுஹு. அல்லாஹ் ஹும்ம தக்அபல் மின்னா ஸலாத்தனா வ சியாமனா வ ഖியாமனா வ ருகூ'னா வ ஸுஜூदाना வ தபர்ரு'னா வ தஷூ'னா. وتمم تقصير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع برات صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صلى عليه وسلم صلى